42.5 பிரிக்ஸ் வருது. அது உலகத்திலே அதிக சுவை உள்ளது. 40 தான் இது வரைக்கும் வந்திருக்கு பெங்களூரில். 42.5 வந்துருன்னா அதிக பிரிக்ஸ், ரொம்ப சுவையுள்ள மரங்க. எனக்கு ஒரு என்னென்னா நல்ல வருமானம் வர ஆரம்பிச்சுன்னு எனக்கு ஒரு ஆசை, ஒரு காரு வாங்குவோமே அப்படின்னு சொல்லி 2010 7வது மாதத்தில் திருச்சியில் ஒரு ஃபிகோ கார் வாங்கிட்டு வந்தேன். இதை பார்க்குறவங்களுக்கு இவன் என்ன ஒரு வித்தியாசமாகவே நல்லாவே கார் வாங்கிட்டான், நல்லா வாழறான் அப்படிங்கிற மாதிரி என்னை எல்லோரும் பார்க்க ஆரம்பித்தாங்க. நல்ல வருமானா உண்மையிலே உள்ளதாக சொன்னேன். ஒரு ஏக்கருக்கு இவ்வளோ வருது. முதியோர் நல்ல வயசானவங்களுக்கு நம்மளுக்கு சம்பாரித்து போட்டாங்களா, ஹாஸ்பிட்டலுக்கிட்டும் வைத்தியம் பண்ணுறோம் இல்லைங்க. இது நம்மகிட்ட சொல்லுமா, நம்ம மனசாட்சின்னு உருட்டோம் இல்லைங்க. அதுக்கு நம்ம வைத்தியம் பண்ணணும் தான். நான் 2-3 கொலை கொலை தொங்கும், அதை கட் பண்ணி ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா விடுவோம். விட்டோம்னா இப்போ வந்து கிட்டத்தட்ட இப்போ இதில் 100 கார் இருக்குது. இதுக்கு முன்னாடி ஒரு 50, அதுக்கு முன்னாடி ஒரு 50, 100, 200, 200 கா அளவு காய்ச்சி விடுது. அந்த மரத்தினுடைய வேர் வந்து இந்த ஜல்லி வேர், சத்து வேர் என்ன பண்ணும், அந்த சத்தை வந்து முடிச்சு முடிச்சா சேகரணம் பண்ணி வச்சுக்கும். மழை பெஞ்சாதான் சேர்த்து வச்சுக்கும். சேர்த்து வச்சிருந்து அந்த காயும்போது பலாக்கா பிஞ்சு விட ஆரம்பிக்கும். அது மழையே இல்லாத மாதிரி அது எங்கேருந்து சேகரணம் பண்ணுறது? சத்து வேறு வேலை செய்யலை. ஐப்பசி கார்த்தியில் நல்லா மழை பெஞ்சு காஞ்சாதான் மரம் வந்து அரும்பு எடுக்கும், பிஞ்சு விடும். அந்த மழை இல்லாதால நாங்கள் மழை பெஞ்சு காற்று அடிச்சிருமோன்னு கொஞ்சம் தண்ணியும் பாய்ச்சாத கொஞ்சம் லேட் பண்ணிட்டோம். அதனால் காய்ப்பு கொஞ்சம் ஒரு மாதம் 2 மாதம் தள்ளி போயிட்டுது. இன்னும் ஒரு 20 நாளில் சீசன் முடியணும், ஆனால் முடியாது. இன்னும் 1.5 மாதத்துக்கு சீசன் இருக்குது.
உழவின்றி உணவில்லை நேயர்களுக்கு ஒரு அன்பான வணக்கங்க. நாம் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, பலாப்பழத்துக்கு புகழ்பெற்ற ஊருன்னு பார்த்தா அது பண்ருட்டி மட்டும்தாங்க. அங்கே இருக்கக்கூடிய ஒரு பலா தோட்டத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த பலா தோட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 ஏக்கருக்கு வந்து பலா விவசாயம் பண்ணியிருக்காங்க. இந்த பலா வச்சு தான் இவரோட விவசாயம் வந்து செழிப்பாக இருக்குது. ப்ளஸ் இதை வச்சு நிறைய சம்பாரிச்சும் இருக்கார். இதனால் நிறைய சந்தோஷமும் பட்டிருக்காரு. ஸோ அவரோட 35 வருஷம் அனுபவத்தை வந்து நம்ம கூட பகிர்ந்துக்க போகிறாரு. வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கங்க, நான் மாலைங்கம்பட்டு கருணாகரன் பேசுகிறேங்க.
இந்த ஃபார்மோட பேர் ஐயா?
இது ஃபார்முடைய பேர் வந்து கருணா jackfruit farm சொல்லி நியமிச்சிருக்கோங்க.
சரிங்க ஐயா.
இது வந்து எப்படின்னா ஒரு 35 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே மணிலா, மரவள்ளி, கம்பு, கேழ்வரகு, கரும்பு இதுதான் இங்கே விளைஞ்சிட்டு இருந்ததுங்க.
ம் ம் சரிங்க ஐயா.
அதில் வந்து என்னென்னா இடையில மரவள்ளி நல்லா அங்கே விளையும். விளைஞ்சி இது வந்து ஆத்தூர் சேலம் சேகோ ஃபேக்ட்ரிக்கு அனுப்பிட்டு இருந்தோம். அனுப்பும்போது அப்போ வந்து விலை வந்து ஒரு மூட்டை வந்து 17 ரூபா 20 ரூபான்னு வந்தது. வரும்பொழுது எங்களுக்கு அதில் லாரி வாடகைக்கு ஆளு கூலிக்கும் பத்தலை. ரொம்ப மோசமான விவசாயம், மக்களுக்கு ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை உருவாயிடுச்சு விவசாயத்தில். ஆனோடனே அப்புறம் நாங்கள் என்ன செய்யறது இந்த விவசாயத்தை, மரவள்ளி மணிலாவை தவிர அங்கே எந்த விவசாயமும் கிடையாது. அப்புறம் சரின்ட்டு நான் அந்த சூழ்நிலையில் எனக்கு பொண்ணு கட்டணது வந்து Palaiyur Paramasivapuram, Kumbakonam பக்கம். அங்கே வந்து நான் ஒரு விருந்தினராக போயிருந்தேன் எங்கள் சொந்தக்கார வீட்டுக்கு. அப்போ என்னுடைய மனைவியினுடைய அக்கா வீட்டில் ஒரு தென்னந்தோப்பு போனோம். அங்கே போயிட்டு தென்னந்தோப்பில் காமிச்சாங்க. தேங்காய் கொட்டான்னு சொல்லி ஒரு 3 கொட்டா ஒரு இருப்பு வைக்கிறாங்க. அதில் ஒரு ஒரு கொட்டாயில் வந்து 5 லட்சத்துக்கு 3 கொட்டா 4 கொட்டா இல்லை 20 லட்சம் கணக்கு சொன்னாங்க. நம்ம இங்கே ஒன்றுமே மீறல, எவ்வளோ கடனில் போயிட்டுருக்கோம், இவ்வளோ 20 லட்சங்கிறாங்களே. எப்பா 35 80, நான் சொல்கிறது ஒரு 83 84 85 கணக்கில் இவ்வளோ வருமானம் சொல்கிறாங்களேன்னு சொல்லி எனக்கு ஒரு அதிர்ச்சியாக இருந்தது. அதிர்ச்சின்னா பொறாமப்படலை, நம்மளுக்கு அந்த மாதிரி இல்லையே அப்படின்னு வருமானம் வரலையே, அதுக்கு என்ன செய்யலான்ட்டு அங்கேருந்து திரும்பி ரிட்டர்ன் வரேன். சிஆர்சி பஸ்ஸில் வந்துட்டுருக்கேன். வந்து யோசனை பண்ணிக்கிட்டே வந்து இங்கே வந்து நம்ம ஃபார்ம்லாம் பார்க்க, நம்ம தோப்ப நிலத்தெல்லாம் பார்க்குறேன். பார்க்கும்போது தென்னை மரம் நம்ம ஏரியாவுக்கு வராது. சரி இங்கே என்ன இருக்குதுன்னு பார்த்தாங்க. எல்லா நிலத்துலேயும் பலா மரம் 1-2 மரம் இருந்தது.
இருந்து அது ஆக்சுவலாக யார் வச்சது?
அது ஆதி அவங்கவுங்க தோப்பில் அவங்கவுங்க வச்ச மரம். நம்ம நிலத்தில் வச்சது எங்கள் பாட்டங்காலத்து மரம் 1-2 இருந்தது.
அந்த காலத்துலேருந்தே இருக்கு.
அந்த காலத்துலேருந்து இருந்துகிட்டு வந்தது. ஆனால் இப்படிலாம் வந்து வரிசை வரிசையாக ஒரு தென்னந்தோப்பு மாதிரி பலா ஃபார்ம் கிடையாது. ஒரு ஏக்கருக்கு 2 3 4 5 இப்படி இருக்கும், பரவலாக இருக்கும், எல்லார் நிலத்துலையும் இருக்கும், ஒரு குறிப்பிட்ட இடத்துல கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது நான் என்ன செஞ்சேன், சரி நம்ம மண்ணுக்கு ஏற்றது பலா மரமாக இருக்குது, சரிட்டு நான் என்ன செஞ்சேன், ஒரு 3000க்கு ஒரு பலாத்தோப்பை போய் கான்ட்ராக்டாக எடுக்கிறேன். ஏன்னா அதனோட முழு வருமானம் தெரியணும் இல்லைங்க. ஒரு 3000க்கு பலா மரத்தை எடுத்து அதை மார்க்கெட்டில் இருந்து விற்க போகிறேன். தெரிஞ்சே தெரியாமலே எனக்கு விவரமாக அதிக லாபத்துக்கு விற்கிறேன்னு எனக்கு தெரியாது. விற்று பார்த்தேன், 3000க்கு எடுத்த மரம் வந்து 10,000க்கு விற்று போலாச்சு. அப்போ இவ்வளோ லாபம் இருக்கே. அப்போ 3000க்கு எடுத்ததில் ஒரு 3-4 மாதத்தில் சீசன் முடிகிறதுக்குள்ளே இவ்வளோ லாபம் வருதுன்னா நம்ம அதிகம் மரம் வச்சா ஃபார்மாக வச்சா எவ்வளோ லாபம் கிடைக்குன்னு என் மனசில் ஒன்று பட்டுது. அப்போ என்ன செஞ்சேன், 300 ரூபாய்க்கு ஒரு காய் விதைக்காய் ஒன்று வாங்குறேன். வாங்கி அப்போல்லாம் அந்த பாக்கெட்டு போட தெரியாது, ஒரு பெரிய கூடை, அதில் மண் எருவெல்லாம் கலந்து விதையெல்லாம் வச்சு ஊனி விட்டுட்டேன். அந்த மாதிரி ஒரு ஆயிரக்கணக்கான விதையை வச்சு சாலை சாலை சாலையாக வச்சாங்க. அப்போ மரவள்ளி தோட்டம் இருக்கும்போதே சாலை சாலையாக வச்சுட்டேன். வச்சு அதை நல்ல மரம் வர ஆரம்பிச்சிது. அந்த நேரத்தில் வந்து என்னட்டா ஊரில் இருக்கோம் பார்த்துட்டு என்ன இது இவன் பலா மரத்தை வைக்கிறான், நல்ல விளையிற நிலத்துல போய் பலா மரத்தை வச்சு இதில் என்னத்த வரப்போகுதுன்னு சொல்லி என்ன எல்லாம் கிண்டல் பண்ணுறாங்க. என்ன இப்படி பண்ணுறாங்கன்னு எனக்கும் மனசில் ஒரு பயம் வந்தது. சரி எதை வேணான்னு சொல்லிட்டேன்ட்டு அப்புறம் அந்த நேரத்தில் கடலூர்லேருந்து டிஆர்ஓ கலெக்டருக்கு கீழே உள்ள ரேங்க் உள்ளவர் ஒரு இதாக வராரு. வந்து நிறுத்திட்டு இது யாருதுன்னு கேட்டார். எங்களுக்கு தான் சார் அப்படின்னு. அவர் என்ன சொல்கிறார், பரவாயில்லையே இந்த சின்ன வயசுலேயே இந்த அளவுக்கு பண்ணியிருக்கீங்க, ஆனால் இது வந்து உலகமே ஒன்றை திரும்பி பார்க்கணும் தான் ஒரு 20 வருஷத்தில் அப்படின்னாரு. ஆனால் அது எனக்கு அவர் என்ன சொல்கிறான்னு எனக்கு ஒன்றுமே புரியல. நான் வச்சது என்னுடைய நம்ம மண்ணுக்கு என்ன வருமோ என் மனசில் பட்டதை செஞ்சேன். இந்த மாதிரிலாம் வரும் போகலாம் எனக்கு தெரியாது. அப்புறம் ஒரு 10-12 வருஷம் கழித்து தோட்டக்கலைத்துறையிலேருந்து என்னை வந்து பார்க்க வராங்க.
வந்து நீங்கள் தான் கருணாகரான்னு வந்து விசாரிக்கிறாங்க. எல்லாம் விசாரித்து அதுக்கு பிறகு நல்லா பார்த்துட்டு உங்ககிட்ட அதிக எடை உள்ள காய் இருக்கான்னு கேட்டாங்க. ஆ இருக்குது சார்னு சொல்லி 81.4 ஒரு காய் எடுத்துமே காமிக்கிறேன். அப்போ வந்து ஆட்சி மாற்றம் வருது. டிஎம்கே ஏடிஎம்கே ஆட்சி வந்து எலெக்ஷன் நடந்து பதவி பிரமாணம் பண்ணா இருக்குங்க, ஒரு 4 நாள் இருக்கட்டும்னு சொன்னார். அதுக்குள்ளே காய் பழுத்து போச்சு. என்கிட்ட ரெக்கார்டு, கின்னஸ் ரெக்கார்டு புக்கெல்லாம் கொடுத்துட்டாங்க. அது வந்து பண்ணுறதுக்குள்ளே பழுத்து போச்சு. அதை எடுத்து மார்க்கெட்டில் எடை போட்டால் 81.3, நான் 300 400 கிலோ வந்தது. அப்புறம் அப்போது அந்த நேரத்தில் வந்து அவங்க மிஸ் ஆகி போச்சுன்னு சொல்லி பத்திரிகையில் போட்டாங்க. போடும்போது அப்போ வந்து ஹவாய் தீவில் 34.3 கிலோ தான் ரெக்கார்டு பண்ணிருக்கான் ஹவாய் தீவில். அவன் இதை பார்த்துட்டு அதிர்ச்சி அடைஞ்சிட்டேன்னு சொல்கிறான்னு சொல்லி ஹரிதாஸ் சொன்னார், டைரக்டர் சொன்னார். அப்புறம் அதிலிருந்து நான் வந்துங்க இதுக்கு நல்லா பராமரிப்பு பண்ணி நல்லா கொண்டுட்டு வந்தேன். கொண்டுட்டு வரும்போது எனக்கு ஒரு என்னென்னா நல்ல வருமானம் வர ஆரம்பிச்சுன்னு எனக்கு ஒரு ஆசை, ஒரு காரு வாங்குவேன் அப்படின்னு சொல்லி 2010 7வது மாதத்தில் திருச்சியில் ஒரு ஃபிகோ கார் வாங்கிட்டு வந்தேன். இதை பார்க்குறவங்களுக்கு இவன் என்ன ஒரு வித்தியாசமாகவே நல்லாவே கார் வாங்கிட்டான், நல்லா வாழறான் அப்படிங்கிற மாதிரி என்னை எல்லோரும் பார்க்க ஆரம்பித்தாங்க. நல்ல வருமானா உண்மையிலே உள்ளது உள்ளதாக சொன்னேன். ஒரு ஏக்கருக்கு இவ்வளோ வருது, நீங்கள் விவசாயம் பண்ணிங்கன்னா 10 ரூபா செலவு பண்ணால் 5 ரூபா வருது, எல்லாம் கடனில் இருக்கிறீங்க, இது உங்களுக்கு நல்ல வருமானம் வரும் செய்யுங்க அப்படின்னா. 2011 தானே புயல் அடிச்சுது. அடித்த உடனே எனக்கு வந்து 1000 மரம் வச்சிருந்தேன், 900 மரம் கிட்டத்தட்ட இருந்தது. அதில் 450 மரம் வேரோடு சாஞ்சி போச்சு. சாஞ்சி ஒரு 5 வருஷம் வரைக்கும் வருமானம் இல்லை, ரொம்பவும் கஷ்டமாயிட்டுது. ஏன்னா அந்த வருஷம் எனக்கு பலா வந்து என்னமோ தெரியல, அப்போ ஒரு 15 லட்ச ரூபா பலா ஆகும்னு சொல்லி எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. அவ்வளோ காய்ப்பு, பிஞ்சியும் பூவுமா மார்கழி மாதம், அதாவது டிசம்பர் 28 2011 டிசம்பர் 28ஆம் தேதி தானே புயல் அடிச்சு மரம்லாம் இதாகிடுச்சு. ஒரு 5 வருஷம் வரைக்கும் இதில் வந்து எவ்வளோ பேர் என்ன செஞ்சுட்டாங்க, மரத்தெல்லாம் வெட்டி இந்த கோட்டயம் கேரளாவிலேருந்து வந்தவங்ககிட்ட வியாபாரிகிட்ட 50,000 போகிற மரத்தை 3000க்கு 4000க்கு வெட்டி வெட்டி விற்றுட்டாங்க. எனக்கு மனசு வரல, சரி நம்மளுக்கு எவ்வளவோ லட்சக்கணக்கில் வருமானத்தை கொடுத்த மரத்தை நம்ம வெட்டக்கூடாது, போனது போட்டோம், இருக்கிற மரத்துக்கு சரி பண்ணணுன்ட்டு கும்பகோணம் வேப்பத்தூர்லேருந்து ஆள் கொண்டாந்து அந்த கிளையெல்லாம் கட் பண்ணி அதுக்கு மருந்தெல்லாம் பூசி போகிற விழாத அதுக்கு வைத்தியம் பண்ணேன். கிட்டத்தட்ட பல லட்சம் செலவு பண்ணேன். பண்ணதுனால இன்றைக்கி 450 மரம் தப்பிச்சுக்கிச்சு. இப்போ 500 மரத்தை புதுசாக வச்சுருக்கேன் வச்சுக்கலாம். அதனால் வருமானம் வந்து அந்த புயலுக்கு பிறகு, முன்னாடி வந்து தலை 100 ரூபா போனது, புயலுக்கு பிறகு 200 ரூபாய்க்கு குறையிலைங்க. ஆரம்பத்தில் 300 ரூபா விற்கிது, 250, இப்போதைக்கு 200 ரூபா விற்கிது வச்சுக்கலாம். ஏன்னா பாம்பேயில் மழையெல்லாம் பெய்யறதுனால இப்போ கொஞ்சம் மார்க்கெட்டை உட்காந்துருக்கு. இருந்தாலும் 200 ரூபாய்க்கு குறைச்சி இல்லாத நல்லா விற்றுட்ருக்கோம்.
இப்போ எல்லோரும் இப்போ பொதுவாக வந்து இந்த வருஷம் வந்து போன ஆரம்பத்தில் ஐப்பசி கார்த்திகையில் மழை வந்து ஒரு தென்மேற்கு பருவமழையும் வடகிழக்கு பருவமழையும் கடலூர் மாவட்டத்திலையும் விழுப்புரம் மாவட்டத்திலையும் மழை பெய்யலை. ஒரு சாரல் மழையாக பெஞ்சு மேகக்கூட்டமாக இருந்ததுனால மரம் வந்து எல்லாம் பாதிச்சிட்டுது. எனக்கு மோட்டார் வசதி தண்ணி வசதி இருக்கிறதுனால பம்பு செட்டு இருக்கிறதுனால தண்ணி பாய்ச்சி ஓரளவு கொண்டாந்துட்டேன். இதே மானாவாரியாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பாதிப்பு உண்டாக்கிடுதுங்க. அதே சமயத்தில் அது என்னன்ட்டா அந்த ஐப்பசி கார்த்திகையில் நல்லா மழை பெஞ்சு காஞ்சாதான் மரம் வந்து அரும்பெடுக்கும், பிஞ்சு விடும். அந்த மழை இல்லாதால நாங்கள் மழை பெஞ்சு காற்றுக்குத்து அடிச்சிருமோன்னு கொஞ்சம் தண்ணியும் பாய்ச்சாத கொஞ்சம் லேட் பண்ணிட்டோம். அதனால் காய்ப்பு கொஞ்சம் ஒரு மாதம் 2 மாதம் தள்ளி போயிட்டுது. இன்னும் ஒரு 20 நாளில் சீசன் முடியணும், ஆனால் முடியாது. இன்னும் 1.5 மாதத்துக்கு சீசன் இருக்குது. அதாவது ஜூன் ஜூலை கடைசி வரைக்கும் பலா சீசன் இருக்குங்க. அதனால் தப்பு இல்லைங்க. அதாவது நல்ல விலை போகுது, நல்ல லாபம் அடைகிறோம். ஒரு சில பேருக்கு மானாவாரிக்காரங்களுக்கு பாதிப்பாக இருந்தாலும் தண்ணி பாயிற இடத்துல நல்ல காய்ப்பு காய்ச்சிருக்குங்க. அதனால் தப்பு இல்லைங்க.
சரிங்க. நீங்கள் முயற்சி அப்படியே பண்ணிகிட்டே இருந்ததுனால இப்போ வெற்றிகரமாக இருக்குது.
முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தனால நல்ல வருமானம் வருது.
சரிங்க. மார்க்கெட்டிங் பற்றி இதில் கவலை இல்லை.
மார்க்கெட்டிங் பற்றி ஒன்றுமே கவலை கிடையாதுங்க.
சரிங்க. இப்போ இங்கேருந்து நீங்கள் உங்கள் மண்டி பண்ருட்டி மண்டிக்கே போட்டுருங்களா?
என்னென்னு கேட்டால் மண்டிக்கு போகிறோம், இல்லை நேரடியாகவும் வராங்க.
ஆ
நேரடியாக வர்றவங்களுக்கும் கொடுக்குறோம்.
ஆ
அப்புறம் வந்து வீட்டு வசதிக்கு வீட்டுக்காக ஒரு காய் 5 காய் 10 காய், இப்போ விசாகப்பட்டினத்துலேருந்து ஒருத்தர் 20 காய் கேட்டிருக்காரு. அதே மாதிரி ஒரு காய் 2 காய் இருந்தாலும் சிரமம் பார்க்காத பைக்லேயோ கார்லேயோ கொண்டு போய் அந்த மேட்ரோ பார்சல் சர்வீஸில் அதுக்கு சார்ஜ் பண்ணி அவங்க வீட்டுக்கு அனுப்பிச்சி வைக்கிறோம்.
ம்.
ஏன்னா பண்ருட்டி பலான்னு ஆசைப்பட்டு கேட்குறாங்க, அது அவங்க எல்லாம் சாப்பிட்டு பார்க்கணுங்கன்னு. அது கொஞ்சம் அலுப்பாக தான் கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் நாங்கள் சிரமத்தை பார்க்காத பார்சல் அனுப்பிவிடுவோங்க. ஒரு காய் கேட்டாலும் அனுப்புகிறோம், 10 காய் இருந்தாலும் 100 காயெல்லாம் கேட்டால் டாடா ஏசியில் அப்படியே போட்டு அனுப்பிவிடுவோம்.
சரிங்க. ஆ. சரிங்க. இப்போ இங்கேருந்து எந்தெந்த வெளிநாட்டுக்கெல்லாம் பலா போகுது?
அதாவது சிங்கப்பூர் போகுது, அமெரிக்காவுக்கு போகுது. இப்போ சேலத்துலேருந்து ஒருத்தர் கேட்டிருக்காரு. அதாவது என்னென்னா 10 கிலோவிலேருந்து 15 கிலோ அளவுக்கு காய் வேணுங்க, நாங்கள் அமெரிக்காவுக்கு அனுப்பணும். அது அந்த பாக்ஸு பேக்கிங் வந்து அந்த அளவுக்கு தான் இருக்கணும், பெரிய காயாகவும் இருக்கக்கூடாது, 5 கிலோ தாண்டக்கூடாது, 10 கிலோ குறையக்கூடாது அப்படின்னாரு. சரி பார்த்து நம்ம இது பண்ணிக்கலாம் சார் அப்படின்னு சொல்லியிருக்கேன். சேலத்துலேருந்து கேட்டிருக்காங்க வச்சுங்களேன்.
சரிங்க. இப்போ அதிகபட்சமாக உங்களோட தோட்டத்தில் அதிகபட்சமாக எத்தனை கிலோ வரைக்கும் முத்தி வந்திருக்கு?
அது வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி 110 கிலோ வந்தது சார். அதாவது 4 பேர் சேர்ந்து தூக்குற காய், 4 பேர் சேர்ந்தாதான் தூக்கலாம்.
ம் ம் ம்.
அந்த மாதிரி அது வந்து என்னென்னு கேட்டால் நம்ம ஒரு திட்டம் போட்டு இந்த மரத்தில் அப்படி காய்க்க வைக்கலாம்னு நினைக்க முடியாதுங்க. அது இயற்கை கொடுக்குது ஒரு சமயத்தில். நம்ம இந்த மரம் இப்படி காய்க்கணும்னு எதிர்பார்க்கவும் முடியாது. இப்போ இந்த வருஷம் நல்லா காய்க்கணும்னு எதிர்பார்த்தோம். அந்த மரம் வந்து அந்த 110 கிலோ அந்த மரம் வந்து இந்த வருஷம் காய்ப்பே குறைஞ்சி போச்சு. ஆனால் நம்ம எதிர்பாராத வருஷம் நம்ம இந்த ஒரு 100 கிலோ காய் வந்துடும், நம்ம எதிர்பார்த்துருக்க மாட்டோம். அதே மாதிரி சார் இப்போ இந்த தொட்டிக்கிட்ட ஒரு மரம் இருக்குது. இப்போ அந்த பைக்கு நிற்கிது அது பக்கத்தில். அது வந்து 42.5 பிரிக்ஸ் வருது. அது உலகத்திலே அதிக சுவை உள்ளது. 40 தான் இது வரைக்கும் வந்திருக்கு பெங்களூரில். 42.5 வந்துருன்னா அதிக பிரிக்ஸ், ரொம்ப சுவையுள்ள மரங்க அந்த மரம். அது அதில் அந்த அளவுக்கு வந்திருக்கு. அது வந்து பரிசோதனை பண்ணி பார்த்தாரு, கடலூர்லேருந்து வந்து இந்த வாட்ஸ்அப்லேருந்து வந்தாங்க இல்லைங்க, அவங்க வந்து நந்தகுமார் பார்த்தாரு. அது 45 42.5 பிரிக்ஸ் வந்திருக்கு. ரொம்ப அப்படியே அந்த பெலாசொலி வாயில் வச்சாலே அப்படியே வாயில் அப்படியே இந்த எச்சி சொட்டும், அப்படியே அந்த அளவுக்கு டேஸ்ட் வரும், நல்லாயிருக்கும். அந்த மாதிரி மரம் இருக்குது. ஆனால் அது நாங்கள் பரிசோதனை பண்ணதில் அது வந்தது வச்சுங்களேன்.
சரிங்க. இப்போ இந்த 7 ஏக்கரில் எல்லாமே ஒரே வெரைட்டி வச்சுருக்கீங்களா? இல்லை வெரைட்டிலாம் மாறுமா?
அது வந்துங்க வெரைட்டி வந்து நம்ம வச்சது வந்து ஒரே மரத்தினுடைய விதை கிடையாது.
ம்.
ஒரு 200 காய் கண் ஒரு மரத்தினுடைய வெரைட்டி முளைக்க வைக்கிறோம்னா அது 200ல் 50 தான் தேரும். காற்று இதில் என்னென்னு கேட்டாங்க, 96லேயே என்னமோ அதுக்கு முன்னாடி ஒரு புயல் அடிச்சதுங்க. நான் வச்ச ஒரு 5வது 6வது வருஷத்தில் புயல் அடிச்சுங்க பாருங்க, மரமே சாச்சிக்கிச்சு. என்னை பார்த்துட்டு ஏன்டா நான் தான் இந்த வேலையே வானான்னு சொன்னோமேன்னு பெரியவங்களாம் பேசுகிறாங்க. என்ன இது தேவையா? அங்கே பாருங்க, அப்படியே சவுக்கு தோப்பில் எப்படி சவுக்கு மரம் காற்று அடிச்சா சாஞ்சி கிடக்கும், அந்த மாதிரி சாஞ்சி கிடத்துருங்க. எனக்கு ஒன்றுமே புரியல. ஐயோ ஏன் அந்த வேலை செஞ்சோமோ, தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு என்ன செஞ்சேன், நல்ல பலமான ஆளுங்களை அப்பத்தே சம்பளம், அப்போல்லாம் சம்பளம் ரொம்ப கம்மி, அப்பத்தே வந்து சம்பளம் கொடுத்து ஒரு 15 ஆளை வச்சு அந்த சித்திரை மாதத்தில் அடிக்குதுங்க புயல். அரபிக்கடலில் ஏற்பட்டு சித்திரையில் அடித்த புயல் மாதிரி மரம் இப்படி கிராஸாக படுத்துக்கிடுச்சு. எனக்கு ஒன்றுமே புரியல. அப்புறம் நான் என்ன செஞ்சேன், அந்த மண்ணெல்லாம் மண் வெட்டியால், ஏன்னா சாஞ்சி மண்ணை பிடிச்சிக்கிச்சு, வேரெல்லாம் பிடிச்சிக்கிச்சு, அது நிமித்தம் வேறு கட்டாயிடும் இல்லைங்க. அதை மண்ணெல்லாம் தோண்டி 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 அதுக்கு மரம் சாயாத முட்டு கொடுத்து எவ்வளோ மரத்தை நட்டுங்க பாருங்க. எங்கே இருக்கிற மரம்லாம் புருஷ மரம் வானர மரத்தெல்லாம் வெட்டியாந்து அதை நட்டு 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 ரொம்ப கஷ்டப்பட்டேன் சார். அது அந்த 2096ல் என்னமோ அடித்த புயலில் மரம் சாஞ்சி போச்சு. அப்புறம் அதுக்கு பிறகு அப்புறம் 4 முறை கண்ணு முளைக்க வச்சு முளைக்க வச்சு முளைக்க வச்சு கண்ணை திரும்ப திரும்ப ஒரே ரகம் கிடையாது. இதனுடைய ரகம் வந்து கிட்டத்தட்ட இந்த சாலை ஃபுல்லாகவுமே இதில் வந்து ஒரு 25 மரம், அங்கே ஒரு மரம் இருந்தது, அது ஒரு 100 வருஷத்து மரம். அதில் விதை வச்சு ஒரு விதம் இல்லைங்க, 10 விதமான மரம் இருக்குது. ஆனால் விதையாக போட்டது தான். இந்த ஒட்டு ரகம்லாம் கிடையாது, ஒட்டு ரகம் கிடையாது. இதுலேயே 1 2 ஒட்டு ரகம் இருக்குது. இந்த பாலூர் பண்ணையில் கொடுத்தாங்க, அதில் வச்சதில் ஒரு 20 மரம் இருக்குது. அது 100 கன்று மரம் வாங்கிட்டு வந்த மானியத்தில் கன்று 50 ரூபா, உங்களுக்கு மானியத்தில் 25 ரூபாய்க்கு தரேன்னு சொல்லி கொடுத்தாங்க. அதில் வந்து ஒரு 20 மரம் உயிராக இருந்து அது வேர்லேயே காய்க்குது வச்சுங்களேன். மற்றபடி எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு 900 மரம் இருக்குது. 900 மரத்தில் எல்லாமே விதை மரம் தான், ஒரு 20 மரத்தை தவிர.
ம். சரிங்கய்யா. இப்போ இந்த மரமும் நமக்கு கடைசி காலத்தில் இதுவும் ஒரு அமௌண்ட்டாகவும் நமக்கு வரும்.
ஆமாம் ஆமாங்க. அதாவது இப்போ பலா என்னன்னு கேட்டால் வருஷா வருஷம் அது நம்மளுக்கு வருமானத்தையும் கொடுத்து, இப்போ தென்னை மரம் இருக்குன்னா அது தலையால் அது வருமானத்தை கொடுத்துன்னா நாளைக்கு அது வந்து அது ஒரு டெம்பருக்கெல்லாம் வராது, பலகைக்கு ஒரு வருமானம் வேல்யூகேஷன் வராது.
ம்.
அது பலா மரம் என்னன்னு கேட்டால் இப்போ அதே இந்த மரம் இருக்குது, இந்த மரம் வந்து கிட்டத்தட்ட 3 லட்ச ரூபாய்க்கு போகும்.
ஆனால் இது 3 ஐட்டம் காய்ச்சிடுது. ஒரு ஐட்டம் காய்ச்சிடுது, முடிஞ்சு போச்சு. ரெண்டாவது ஐட்டம் காய்ச்சி தான் அந்த கடைசி மாதம் தான் இப்போ ரிசர்ச்சுக்கு போனது, பெங்களூருக்கு ரிசர்ச்சுக்கு டெல்லிக்கு அனுப்பியிருக்காங்க. இது 3வது ஐட்டம் காய்ப்பு. அப்போது இதனுடைய கணக்கை நம்ம சொல்லவே முடியாது. ஆனால் காய்க்கிறத விட்டு, காய்க்கிறத பூரா விட்டு 1000 காய்க்கு இருக்கும். ஆனால் காய் பெருக்காது. அதை வந்துங்க அதையெல்லாம் அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி 2 3 கொலை கொலை தொங்கும். அதை கட் பண்ணி ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா விடுவோம். விட்டோம்னா இப்போ வந்து கிட்டத்தட்ட இப்போ இதில் 100 காய் இருக்குது. இதுக்கு முன்னாடி ஒரு 50, அதுக்கு முன்னாடி ஒரு 50, 100, 200, 200 காய் அளவு காய்ச்சி விடுது. ஒரு காய் வந்து 200 ரூபா, 2 4 40,000த்துக்கு காய்க்குது இந்த மரம். இது வெட்டி விற்றோம்னா 3 லட்சத்துக்கு கொடுக்குறான் வச்சுங்க. அதை ஏதோ அங்கே அவனுக்கு கொடுத்தேன் இவனுக்கு கொடுத்தேன் அப்படி ஏதோ ஒரு செலவில் அந்த உருவில்லாத போயிடும். இது பேர் சொல்கிறதுக்கு எத்தனை தலைமுறையாக இருந்தாலும், நாளைக்கு என் தலைமுறைக்கு அடுத்த 3 தலைமுறை வந்தாலும் சொல்லுவாங்க இல்லைங்க, இது இத்தனை வருஷத்து மரம் அப்படின்னு ரெக்கார்டை இருக்கணுங்கிறது அந்த மரத்தை கொடுக்கவே இல்லைங்க. பல வியாபாரி வந்து கேட்டால், இந்த மரம் வந்து போகிற வந்து வீணாக போயிடும், ஏன் இதை வச்சுருக்க, காசாக்கிடுமானோ. காசு பெருசு கிடையாது ஏங்க, அடுத்த தலைமுறைக்கு பலாமரம் காட்டுறதுக்கு வேணுங்க. முதியோர் நல்ல வயசானவங்களுக்கு நம்மளுக்கு சம்பாரித்து போட்டாங்களா ஹாஸ்பிட்டலுக்கிட்ட வைத்தியம் பண்ணுறோம் இல்லைங்க. இது நம்மகிட்ட சொல்லுமா, நம்ம மனசாட்சின்னு உருட்டோம் இல்லைங்க. அதுக்கு நம்ம வைத்தியம் பண்ணணும் தான். நான் ஒரு காலகட்டத்தில் பலா விலையை விற்காத இருந்தது. விற்காத கட்டத்தில் சிப்ஸு போட்டேன். சிப்ஸு போட்டு பெங்களூருக்கு அனுப்பினேன். ஒரு கிலோ வந்து 700 ரூபான்னு அனுப்பினேன். 100 பலாக்கா ஒரு 50 கிலோ சிப்ஸுன்னு போட்டால் எனக்கு வந்து கிட்டத்தட்ட 50,000 60,000 வந்தது. நல்ல வேலையை தான் வந்து. அப்போ விலை விற்கலை. அப்போ வேலை கஷ்டம், மதிப்பு கூட்டி விற்றேன். பலா விற்கும்போது அதை செய்கிறது நஷ்டம். இப்போ வந்து ஒரு சமையல் எண்ணெய், இயற்கையான மணிலா எண்ணெய் கிடைக்குது. அது ஆளு கூலி வந்து இங்கே வந்து மணிலா மில்லு நிறையா இருக்குது. இப்போ எக்ஸ்போர்ட்டு முந்திரி கம்பெனி வந்துடுது. அதனால் வந்து ஆள் லேபர்கள் கூலிலாம் அதிகமாக போயிட்டுது. அவங்களாம் கொடுத்து நம்ம பார்த்தோம்னா மதிப்பு கூட்டுறதுக்கு நம்மளுக்கு அந்த அளவுக்கு சரியில்லாமல் தெரியுது. பல ரேட்டு கிடைக்குது. அதனால் நாங்கள் அந்த இதுக்கு போகலைங்க, வேறு ஒன்றும். அதனால் வந்து எல்லா விவசாயியும் வந்து பொதுவாகவே அதை பலாவுக்கு நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னாங்க, பலா வந்து இயற்கையாகவே அதனுடைய ருசி இருக்குது. அதுக்கு வந்து முடிஞ்சால் குப்பை எருவு, மாட்டு சாணம் ஆட்டு சாணம் போட்டு அது பயிரிட்டாலே தானாகவே அதுக்கு ருசி வரும். அதை வந்து ஏதோ வந்து வியாபாரிங்க வந்து நல்லா பெரிய காயை கேட்குறாங்கிறதுக்காக யூரியாவை போட்டு கெடுக்க வேணான்னு சொல்கிறேங்க. பண்ருட்டி பலாவை கெடுக்கிறதே சில விவசாயிங்க யூரியாவை போடுறாங்க. யூரியா போட்டால் அது டர்பூசணி மாதிரி என்ன பண்ணுது, தண்ணி குடிச்சிடுது, அதனுடைய இயல்பான ஒரு ருசியை கெடுத்துடுது. அதனால் எல்லாருமே இயற்கையாக ஒரு மாட்டு தொழு உரமாக ஆட்டு ஒரு எருவு போட்டு நல்லா பராமரித்தாலே தானே நல்ல காயாக அமையுங்க.
சரிங்க. இப்போ இந்த 2024ல் உங்களுக்கு நல்ல விளைச்சல் வந்திருக்கு.
எனக்கு விளைச்சல் வந்திருக்கு. ஆனால் எனக்கு வந்திருக்கு, எல்லாருக்கும் வந்திருக்குன்னு சொன்னால் அவங்க வருத்தப்படுவாங்க.
ம்.
ஒரு சில பேருக்கு 3ல் 1 பங்கு காய்க்கலைங்க.
ம். இந்த வருஷம்.
அது என்னன்னு தெரியல, என்னுடைய வந்து முயற்சிக்கா இல்லை நான் பண்ண பராமரிப்புக்கு வந்ததா என்னன்னு தெரியல.
ம்.
எனக்கெல்லாம் காய்ப்பெல்லாம் குறையிலைங்க.
சரிங்க.
பொதுவாகவே எனக்கு இருக்கிற ஒரு 1000 900 மரம் இருக்குன்னா எந்த வருஷத்துலையும் ஒரு 20 மரம் 30 மரம் நிற்கும். அதை நம்ம பெருசு பண்ணிக்கூடாது. ஐயோ காய்க்கலே காய்க்கலே அதை பார்த்துட்டு உட்காந்துக்கூடாது. காய்ச்ச மரத்தை பார்த்து போக வேண்டியதான். அந்த மாதிரி தான் இருந்தது தவிர எனக்கு இல்லைங்க. ஆனால் எல்லாருக்கும் அந்த மாதிரி இருந்ததுன்னு நான் சொல்ல முடியாது. எவ்வளோ பேர் காய்க்கலன்னு சொல்கிறாங்க, பாதிப்பு உண்டு தான், உண்மை தான். அதனால் எனக்கு காய்ச்சினால எல்லோரும் காய்ச்சது பொய்ன்னு சொல்கிறாங்கன்னு கிடையாது. அது சில இடத்துல வந்து 3ல் 1 பங்கு காய்க்கலை தான். அது என்ன காரணம், ஏரியாவுக்கு தகுந்த மாதிரியா இல்லை பராமரிப்பு கம்மியாக, அது என்னன்னு தெரியலிங்க. அது இயற்கை சீற்றம்.
அதான் இயற்கை சீற்றம், மழை பெய்யலை, அதனால் கூட இருக்கலாம்.
ஆனால் ஆரம்பத்தில் ஆமாம் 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 மழை பெய்யாத காரணம். ஆமாம் ஆமாம், ஆரம்பத்தில் இந்த ஐப்பசி கார்த்திகையில் மழை பெய்யாத அந்த நீர் பற்றாக்குறையில் மரம்லாம் அப்படியே காஞ்சி போச்சு. அது வந்து என்னென்னு கேட்டால் அந்த ஆடியிலிருந்து புரட்டாசி ஐப்பசி வரைக்கும் மழை பெய்யும் போது அந்த மரத்தினுடைய வேர் வந்து இந்த ஜல்லி வேர் சத்து வேர் என்ன பண்ணும், அந்த சத்தை வந்து முடிச்சு முடிச்சு சேகரணம் பண்ணி வச்சுக்கும்.
ம்.
மழை பெஞ்சாதான் சேர்த்து வச்சுக்கும், சேர்த்து வச்சிருந்து அந்த காயும்போது பலா பிஞ்சு விட ஆரம்பிக்கும். அது மழையே இல்லாத போது அது எங்கேருந்து சேகரணம் பண்ணுறது? சத்து வேறு வேலை செய்யலை. வறட்சியில் இருக்கும்போது மரம் வந்து அதுக்கு பிறகு மழை பெஞ்சு சத்து வேறு உருவாகி அதுக்கு பிறகு அது சீசன் முடிஞ்சு விடுது, பருவம் மாறிடுது. அதனால தான் காய். அதே வந்து தனியாக நம்ம ஒரு மோட்டார் வசதி தண்ணி வசதி இருக்கிறவன் கரெக்டாக தண்ணி பாயும் போது அது அதனுடைய இது லைனை கொண்டாந்துடுறான், காய்க்கிற மாதிரி கொண்டாந்துடுறான். மாணவர்களுக்கு என்ன பண்ண முடியும்? இயற்கை அவனுக்கு பண்ணும்போது அவனுக்கு பாதிப்பு உண்டாயிடுது. அதாங்க, வேற முடியாது.
கரெக்டு. சரிங்க ஐயா, உங்களோட 35 வருஷம் அனுபவத்தை வந்து ஷேர் பண்ணீங்க.
ஆமாங்க,
ஸோ ரொம்பவுமே நல்லா இருந்துச்சு. ரொம்ப இதோட பாசமாக இருக்கிறீங்க இந்த மரத்தோட.
அதான் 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 அதாங்க.
ஸோ நீங்கள்
நம்ம ஒரு குடும்பமாக அதை பார்க்கணும்.
ஓகே.
நம்ம ஏதோ ஒரு இப்போ கரும்பு இருக்கு, மணிலா இருக்குது, மற்ற மாசலுக்கு மரவள்ளி இருக்குன்னா அதோட பண்ணிட்டோம்னா அதை மறந்துடுறோம், அதோட போயிடுது. அது அப்படி கிடையாது. இது வந்து கடைசி வரைக்கும் நம்மளை வந்து வருமானத்தை கொடுத்து நம்மளை நல்லா செழிப்பாக வச்சுருக்கு. அப்போ அது மேலே பாசம் இருக்கணும்னா இல்லைங்களா?
கரெக்ட்.
ஆ
அதை வந்து வெட்டக்கூடாதுன்னு இவ்வளோ ஒரு ஆர்வமாக இருக்கிறீங்க.
ஆமாம் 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 ஆமாங்க.
ஸோ அதுக்காகவே உங்களுக்கு வந்து இன்னும் நிறைய நீண்ட ஆயுள் கிடச்சி நீங்கள் இந்த மரத்து கூட சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு எங்கள் சேனல் சார்பாக உங்களை வாழ்த்துறோம்.
ஆ சந்தோஷம், நல்லது.
நன்றி.